ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. நாங்கள் இப்போ ஊருக்கு போகிறோம். ஆச்சிக்கு உடம்பு சரியில்லை,
பாட்டி.
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. பாட்டியை பார்க்க போகிறோம் சொல்லு. பாட்டியை பார்க்க போகிறோம் சொல்லு. பாட்டியை பார்க்கணும், பாட்டியை பார்த்துட்டு வந்துடுவோம். என்னம்மா அவசர அவசரமாக கிளம்புறோம் சொல்லு. தெளிவாக பேச. இங்கே பாரு, அம்மா ரொம்ப வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற. அம்மாட்டி அங்கே பாரு, அம்மையை பாரு. அம்மா கவலைப்படாதங்க, ஒன்றும் ஆகாது சொல்லு. ஆ அம்மாட்ட சொல்லு. இப்போ அவனுக்கு வேணுமா? சரி ஆ வாங்கிக்க, அம்மாட்ட ஆ வாங்கிக்காம்மா. மங்கி, இந்த மூணு மங்கியை வச்சுட்டு நான் எப்படி போய் சமாளிக்க போறேன்னு தெரில.
மூணா ரெண்டா?
மூணு தான், மூணு மங்கி தான், ஒன்று மட்டும் தான் மங்கி. அம்மாட்டி ஒரு மங்கி யாரு? மங்கி யாரு? நீ தானே, நீ தான் கிறுக்கு மங்கி. ஏழை பைத்தியம். அனிஷா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண. இப்போ சாப்பிட வச்சுட்டு கஷ்டப்பட்டு அம்முட்டி அம்மா அனிஷா சாப்பிட்டோன்னே இப்போ கிளம்ப வேண்டியதான். நம்ம கிளம்பி இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் கிட்ட வந்துட்டோம். சரி ரைட்டு, இப்போ எனக்கு தாங்க முடியல. நம்ம போகும்போது ரெண்டையும் தூங்க வச்சு நம்ம வீடியோ எடுப்போம். செவிட்டு பேத்த விடுவேன். அப்படி கொஞ்சம் கையிடுமா ப்ளீஸ்மா. அப்போ ஊற்றி தாரேன், பிள்ளைக்கு தான்.
ஊத்த விடுவாங்க. விட்டுட்டால
ஊத்திட்டேன்ல, ஊத்திட்டேன்.
நான் கவுத்துட்டேன்ல. சிரிப்பு.
கொஞ்சம் சும்மா இருமா அப்படி ப்ளீஸ் அம்மா. அப்ப ஊத்தி தரேன், பிள்ளைக்கு தான். அப்ப ஊத்தி தரேன். எல்லாம் இருல கிருக்க. ஊத்திரு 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 ஊத்திரு.
இப்போ வந்து நாங்கள் காரை ஸ்டாப் பண்ணி ரெண்டு பேரையும் தூங்க வைக்க போகிறோம். அவ
பெரிய போராட்டமா இருக்கப்ப.
வசுக்குட்டி தூங்கிட்டா. அவள் வந்து என் தோல்லே படுத்து தூங்கிட்டா. இவளை வந்து தூங்க வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு தொட்டில் இருக்குது. இந்த தொட்டிலில் வந்து யாரை தூங்க வைக்கலான்னு பிளான் போட்டுட்டு வசுக்குட்டியே தூங்க வைக்கலான்னு ஒரு முடிவு பண்ணோம்.
ஆனா வாய்ப்பே இல்லாம போயிருச்சு. அனிஷா வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டா.
ரெண்டு வாட்டி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தொட்டில கிடத்தினேன், குதிச்சு வந்துட்டா இந்த தொட்டில்.
குதிச்சு குதிச்சிருவாள்ல இந்த தொட்டில் அவளுக்கு பத்துமா?
இப்போ இந்த தொட்டில வந்து சண்மதியை தூங்க வச்சுட்டு சண்மதியை படுக்க வைக்க போகிறோம். வசுக்குட்டியை கையிலே வச்சு தூங்க வைக்க போகிறோம்.
இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வசுக்குட்டி வந்து அனிஷா கையில இருந்தா, சம்மதி வந்து என் கையில அப்படியே உட்காந்துட்டே நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அம்முட்டி அப்பா தூங்கணும்ல, அப்பா பாவம்ல, அப்பா தூங்கக்கூடாது, அப்பா வண்டி ஓட்டணும்ல,
வண்டி ஓட்டணும்.
ப்ளீஸ்மா.
இப்போ நம்ம எங்கே நிற்கோம் கரெக்டாக?
இப்போ கரெக்டாக விக்ரம் வண்டி.
ம் சரி,
அப்படி ப்ளீஸ்மா தூங்கிருமா, நல்ல பிள்ளை.
இவ தூங்கினாலும் தூங்கினாலும் இவ தொட்டில் தான் இனிமே பாலை கொடுத்துட்டு.
அப்போ இவன் மட்டும் தொட்டிலு, அவன் மட்டும் தோள.
இவ என் எனக்கு அவ தான் ஈஸியாக இருக்கும், ஷன் தான் ஈஸியாக இருக்கும்.
நல்ல கதையா இருக்கு.
ஆனால் இவ படுக்க பண்ணீங்களா தொட்டில் துள்ளி எழுந்துடுறியால. நல்லா தூங்கினாலும் ஒரு செகண்ட்ல முடிச்சிரியால.
ம்
இன்னொரு முயற்சி வேணா பண்ணி பார்க்கட்டா?
ட்ரை பண்ணுறியா?
கடும்பாடு ஆயிடுது தூக்கி உள்ள போடுறதுக்குள்ள.
சரி ட்ரை பண்ணுறியா?
ஆ என்னால் முடியல லூசு.
ட்ரை பண்ண அனிசா. இல்லை கொஞ்சம் ட்ரை பண்ண.
இப்போ என்ன மாதிரி என்ன சொல்ற? இந்த இதை விட எனக்கு எப்படி தெரியுமா சொல்ற?
இல்லை முடியல, இல்லை முடியலன்னா கொஞ்சம் முக்கு.
என்னால் முடியல லூசு.
இது ஆண்டனி டைலாக். ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜில் ஃபேஸ்புக்கில் என்ன சொன்னா, என்னால் முடியல, முக்குல வரல, அதுக்கு என்ன சொன்னா, ஹாஸ்பிட்டல் போல.
எது? ஆமா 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 ஆமா.
செம்ம ஃபன்னாக போச்சு. இப்போ அதே மாதிரி வந்து அனுசா முடியலங்க, ட்ரை பண்ணு. எழுந்து வா
நான் வந்து ரெண்டு பேரும் பெக்கிறது கூட இந்த அளவுக்கு பெக்கல.
முக்கலையா,
ஒவ்வொரு அடி தூக்கி போட போட முக்க வேண்டியதா இருக்கு.
கொஞ்சம் ட்ரை பண்ணு.
அவன் என்னோட ஹார்ட் ஒர்க்கே ஃபெயில் பண்ணிடுறியால. கரெக்டா உள்ள போட
இப்போ ஃபெயில் பண்ண மாட்டா. ம் கோஆப்ரேட் பண்ணுவா. இந்த பாருங்க, எப்பா
பாப்பா
கண்ணை விடுத்துட்டு
கண்ணு எடுத்துட்டாளா? கண்ணு எடுத்துட்டாளா?
விடுத்துட்டு தான் இருக்கான். ட்ரை பண்ணிட்டு.
ட்ரை பண்ண தேவையில்லப்பா சாமி. ரைட்டா ட்ரை முடிச்சிட்டாளா?
ஆமா
ஏன் நீ இங்க இருந்துக்க மாட்டெல்லாம்
ஏம்மா இவன் ரெடியா இருக்கான் பாத்துக்காண்டி தூக்கணுன்னே முழிச்சிரியா
இது இது கேக்குதுன்னு நினைக்கிறேன்.
கல்லவே. சரி ரைட்டு,
சரி, ரெண்டு பேரும் தூங்கின பிறகு சிங்கிளா சிங்கிளா மீட் பண்றோம் நாங்க.
வண்டியை மூவ் பண்ணுவோம். ம் சரி.
ஒரு வழியா வசுக்குட்டியை கஷ்டப்பட்டு உள்ள போட்டாச்சு தொட்டில. நான் நாலு அட்டம் பண்ணி ஃபெயில் பண்ணி ஃபெயில் ஆயிட்டேன். ஆனால் ஒரே அட்டம்ப்ட்ல வின் பண்ணிட்டான் அந்த வசுக்குட்டி. வெற்றிகரமாக பாலையும் குடிச்சு வச்சு, பால் குடிச்சா அப்படியே கொஞ்சம் நல்லா தூங்குவோம். அப்புறம் இடையில முழிச்சா ஒருக்கா பால் கொடுத்துக்கலான்ட்டு இப்போ பால் கொடுத்துருக்கோம். ஷேன் குட்டி அம்மா மடியில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கா. ஷேன் குட்டிக்கு இன்னைக்கு அம்மா மடின்னு எழுதி வச்சிருக்கு.
ஆனா புருஷன் குட்டி தான் பாவம்.
புருஷன்குட்டிக்கு புருஷன் குட்டிக்கு கம்பெனிக்கு தான் நான் முழிச்சிருக்கேன்.
நீயும் தூங்கு.
வசுக்குட்டி வந்து எப்பயுமே என் பக்கத்துல தான் படுத்து தூங்குவா. இன்னைக்கு தொட்டில் படுக்க வச்சிருக்கு. சரி, இனிமேல் வசுக்குட்டி பால் குடிச்சு முடிச்சோன்னா நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணுவோம், சரியா? நடு ரோட்ல இப்படி பாத்திரம் கழுவ உட்காந்துட்டியே,
என்னப்பா பண் பண்ணிதானே ஆகணும்.
சிரிப்பு சிரிப்பா.
வேர்ல்டு பெஸ்ட் டேட் அவார்டு உனக்கு தரேன் லூசு. என்னதான் அப்பாவா இருந்தாலும் இந்த மாதிரி நடு ரோட்ல நடுராத்திரில இறங்கி யாரும் இந்த மாதிரி கழுவி இருக்க மாட்டாங்க லூசு.
ஓவர் ஓவர் over over.
நான் ரொம்ப நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். யாராச்சும் இதை விட பெஸ்டான டேடா இருந்தா நீங்க வந்து என்னென்னலாம் பண்ணிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
Thank you thank you thank you thank you.
என்ன வேலை பார்க்க நீ?
எப்போ குண்டி கழுவலான்னு ரெடியாக இருக்கு. அப்படி இருந்துட்டியா? ஆ சீ இருக்கும்போது இப்படி தான் விளையாடுவா அவள. நானும் இப்படி தான் விளையாடுவேன் பார்த்துக்க. அப்படி போதும்.
அப்பதான் ஆய் வரமா இருக்குமோ?
சோதனை மேல் ஏழை உட்காந்து இருல
இவளுக்கு வந்து ஆய் வரல பாத்துக்க, விளையாட ஆசைப்பட்டு ஆய் வருதுன்ட்டா.
அப்படி நடிச்சிட்டாளையா நீ? எலும்பு எலும்பு போதும் வா
அம்மாட்டி வா போ.
எலும்பு அப்படிங்க பாரு எலும்பு சொல்ல இன்னும் பாருமா மண்ணுமா ப்ளீஸ் அம்மா.
சரி வா கடக்கட்டு நம்ம போவோம்.
சரி நாங்கள் போயிட்டு வரட்டுமா அம்மா? சரி நாங்கள் போயிட்டு வரோம், பாய். சம்மதி ஜாலியாக இருக்கோ.
பூ கொடு குடு, பாட்டிக்கு ஒரு பூ கையில கொடுத்துட்டு.
சூப்பர்.
அத்தை சொத்தை நெய் ஊத்த சொல்லல.
சுத்த சுத்த நிறைய தெரியும். ஊத்திட்டா சுத்த சொன்னா.
பாட்டிக்கு அத்தை சொத்தை நெய் ஊத்த சொல்லு.
அத்தையை வந்து பார்த்தாச்சு. இது வந்து என்னோடய பெரிய அத்தை. இப்போ உடம்பு பரவாயில்ல. பாப்பா வந்து விளையாடிட்டு இருக்கா. அதாவது ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே உன் குடும்பம் என் குடும்பம்னு பார்க்காம நம்ம குடும்பம்ன்ட்டு ஒன்றா இருந்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுமே எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க ரொம்ப சந்தோஷமாக. அதனால் எல்லா நல்லது கெட்டதுக்குமே நம்ம வந்து எல்லாம் ஒரே இடத்துல ஒன்றா கலந்துக்கணும். Okay, bye bye.